நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலேயே அடுத்து காதிலேயே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவி தீட்டி அனுப்பி வைத்தவர் தமிழ்நாட்டில் இருந்து கவிதாயினி சங்கரகோமதி கருப்புசாமி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை பொய். பொய் வானில் போல் சில கணமே வாழும், விட்டில் பூச்சி போல் நெருப்பில் வீழ்ந்தால் மரணம், ஈசல் போல் உயர பறந்து விழும், கடலை நுரை போல காற்றில் கரைந்து விடும், கானல் நீர் போல் அருகில் சென்றால் மறையும், இருளில் உயிர் வாழும் பொய் கதிரவனை கண்டால் கண்களை மூடிக்கொள்ளும் பொய். பொய் என்பது கவிதைக்கு அழகு, கற்பனைக்கு அழகு, காட்சிக்கு அழகு, ஓவியத்திற்கு அழகு, கலைக்கு அழகு, ஆபரணத்திற்கு அழகு, ஒப்பனைக்கு அழகு. மீண்டும் சந்திப்போம். இது RJR மோகன்.